Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு ஆரோக்கியமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்துடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக வீட்டில் இருக்கிற எளிமையான பொருட்களை வச்சு ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து இதுக்கு வெள்ளை கரைசல் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் முக்கால் கப்பலுக்கு உடைச்ச வெல்லம் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வெல்லத்துக்கு பொதுவாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுக்கணும். நம்ம வெல்லம் எடுத்த கப்பில் தான் மற்ற பொருட்கள் எடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் டம்ளரோ பவுலோ உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை வச்சுட்டு நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ வேறொரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நல்லா நிறச்சி எடுத்துருக்கிறேன். வெல்லம் எடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. இது கூட பாருங்கள், அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவு இல்லாமல் கூட செய்யலாம். ஆனால் அரிசி மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். லைட்டாக வந்து மொறுமொறுப்போட நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம அரிசி மாவு, பச்சரிசி மாவு அல்லது இடியாப்ப மாவு எது இருந்தாலும் சரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது கூட பாருங்கள், பிஞ்சு போல் உப்பு சேர்த்துக்கலாம். பொடி உப்பு பிஞ்சு போல் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் இதுக்கு ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் கூட எடுத்துக்கலாங்க. நேந்திரம் பழம், பூவன் பழம், நிறைய பழ வகைகள் இருக்குது. செவ்வாழைப்பழம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை தோலை உரிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துடலாங்க. பாருங்கள், இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு இது கூட சேர்த்துடலாங்க. ஏன்னா நம்ம கல் மண் தூசு இருந்துச்சுன்னா இந்த வடிகட்டியில் நின்றுக்கும். அதை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துருவோம்.
இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஏலக்காய் ரெண்டு சேர்த்துருக்குறேன். நல்லா வாசனைக்காக ஏலக்காய், ஏலக்காவோட தொல்லு எடுத்துகிட்டு விதைகள் மட்டும் சேர்த்துருக்குறேங்க. இது இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே வாழைப்பழம் வெள்ளைக்கரைசல் மட்டும் நீங்கள் அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோதுமை மாவு கூட இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்சி ஜார்லாம் இருக்குது, எல்லாமே வலிச்சு இந்த மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூட பாருங்கள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூனு கம்மியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சேர்த்துன வாழைப்பழம் மிக்ஸே வந்து இந்த கோதுமை மாவுக்கு ரெ கரெக்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்பூனில் வந்து நம்மளுக்கு ஒட்டி தான் வரும். அப்படியே நீங்கள் தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது கூட பாருங்கள், நீங்கள் தேங்காய் பீஸ் இருந்தாலும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் துருவல் வந்து மெசரிங் கப்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தான் இருக்கும். இதை சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். ஒரு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் ஒரு லூஸான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் உங்களுக்கு சப்போஸ் வந்து தண்ணி பத்தலை அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பாருங்கள், இப்படி கிள்ளி போட்டிங்கன்னா இந்த பதம் இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு சரியான பதம். இது அப்படியே ஒரு தட்டு போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், அரை மணி நேரம் நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக ஆயில் அல்லது நெய் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிடிச்செடுத்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து பிசைஞ்சிட்டு நம்மளுக்கு விருப்பப்பட்ட சைஸு குட்டி குட்டியாக வேணாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். நல்ல ஒரு மீடியம் சைஸ் பாலாக கூட நீங்கள் பிடிச்செடுத்துக்கலாம். நான் வந்து இந்த சைஸ்க்கு வந்து பிடிச்செடுத்துருக்கிறேன். எடுத்து ஒரு தட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள், கடாயில் வந்து நல்லா ஆயில் ஹீட்டாக இருக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக கிள்ளி போட்டு பாருங்கள், நல்லா மேலெலும்பி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த மிக்ஸை சின்ன சின்ன போண்டா மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. உடனே வந்து நம்ம திருப்பிடக்கூடாது. ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம திருப்பி விட்டுறலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கணும். அப்போ இருக்கும்போது இது நீங்கள் இந்த வாழைப்பழம் மிக்ஸை ஆட் பண்ணிங்கன்னா தான் நல்லாவே நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். இல்லைன்னா சீக்கிரமே வந்து செவந்துடும். பாருங்கள், நல்லா ஒரு கரண்டி வச்சு திருப்பி விட்டிங்கன்னா நல்லா வெந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வேக விட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லா பால்ஸுமே சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. இனி வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதுக்கு மேலே நம்ம விட்டுறக்கூடாது, கருகிடும். இதுதான் சரியான பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், அப்படியே நல்லா பால்ஸாக சூப்பராக பார்க்கும்போதே ரெண்டு சேர்த்து சாப்பிடணும் போல் தோணுது. இப்போ மறுபடியும் ஒரு மூணு பால்ஸ் கிட்ட எனக்கு கிடச்சிது. மொத்தம் பாருங்க, ஒரே ஒரு வாழைப்பழம் ஒரு கோதுமை மாவு தான் எடுத்தேன். நமக்கு ஏழு பால்ஸ் அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிதுங்க. இதையும் போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுக்கு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வீட்டில் இருக்கிற சில பொருட்கள் மட்டுமே நம்ம சேர்த்து செஞ்சுருக்கிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கு வந்து இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்மளுமே சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக உள்ள எல்லாம் பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், சூப்பராக உள்ள எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.